அசிங்கமா பேசுனதும் இல்லாம அவங்கள கீழே பிடிச்சு தள்ளி இருக்க. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா நீ அந்த மாதிரி பண்ணியிருப்ப.
இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி சிவா கிட்ட இந்த வீட்டில் டாக்டர்னதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டையே மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்க உன்னை எப்படி நான் எப்படி கொண்டு போக விடுப்பேன், அந்த ஸ்னேகா உன்னை பழி வாங்கணும்னு அப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா ஸ்னேகாட்ட ஸ்னேகா வந்து சிந்துட்ட சொல்கிறாங்க, நீ ரியா டிவோர்ஸ் கொடுத்தா நான் சிவாவை எதுவுமே பண்ண மாட்டேன், அம்மா அந்த தாலியை கழட்டி விடுன்னு தாலியை பிடுங்க போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து வந்து ஸ்னேகாவை அடிச்சிடுறாங்க. என்னையே நீ அடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்னேகா சிவாவை அடி சிந்து அடிக்க போகும்போது வந்து சிவா வந்து கையை பிடிச்சிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ எங்கள் பெரியம்மாவை நீ அந்த மாதிரி அவமானப்படுத்திருப்ப, அவமானப்படுத்த அவங்க கீழே விட்டு தள்ளியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிவா கோவத்தில் ஸ்னேகாவை பலார்னு அரைஞ்சிடுறாங்க. நான் வந்து உன் கூட வாழ மாட்டேன்றதை முடிவு பண்ணணும், நான் தான் அவள்கிட்ட எதுக்கு பிரச்சனை பண்ணுறேன், இதையும் போய் நீ கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிவா வந்து ஸ்னேகாட்ட சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்துக்கு இந்த மாதிரி வயலில் வேலை செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா டிராக்டரில் கீழே விழுந்து அடிபட்டுருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சஞ்சய் பைரவி கிட்ட இந்த மாதிரி இனிமேல் என்கிட்ட பேசாத, ஆறுமுகம் நம்ம தப்பாக நினச்சிக்கிறான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஏற்றி விடுறாரு. என்ன நடக்க போகுது இந்த எபிசோட பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம்.